முக்கியமா சசி தரூர் அவர்கள் வந்து எனக்கு போட்டியா? வேற ஒண்ணும் இல்லைங்க, அவர் பேசுறது புரியாது, இவர் பேசுறதும் புரியாது, அதனால ஒத்தர் மட்டும்தான். சாலை விபத்துனா போக்குவரத்தே கூடாதுன்னு சொல்ல முடியாது, கரெக்ட். போக்குவரத்து அப்படின்றது அத்தியாவசியம், சரக்கடிக்கிறது அத்தியாவசியமா
பூர்ண மதுவிலக்கு பாசிபிள் இல்ல அப்படிங்கிறது எல்லா கட்சியிலுமே ஒத்துக்கிற விஷயம் தானே சார்?
அப்படின்னு யார் சொன்னா? எங்க அண்ணன் சீமான கேளுங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் அதிமுக ஏதாவது சுறுசுறுப்பா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது. அந்த கிளாம்பாக்கம் பிரச்சனையில சிறு சிறு பிரச்சனைகள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வோம்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்குதான் பாமக தரப்புல சொல்லியிருக்காங்க. அப்போ அதே இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு modi அவர்கள் நாளைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்தா நீங்க எல்லாம் கை சேர்ந்து கைத்தட்டி வரவேற்பீங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க.
இந்த லைசன்ஸ் சார்ஜ் அபாலிஷ் பண்ணது கூட நரசிம்மராவ் தானே சார், காங்கிரஸை சேர்ந்தவர்.
ஆனா ஏங்க எப்ப எழுபத்தி ஒண்ணு பத்தி நான் பேசி நிற்கிறேன், நீ அந்த காஷ்மீரி பண்டிட்கள் வந்து லட்சக்கணக்கான பேர் சொந்த நாட்டிலேயே லாலு பிரசாத் யாதவ் அவர்களா இருக்கட்டும், இல்ல மம்தா பானர்ஜி அவர்களா இருக்கட்டும், ஈவன் ஈவன் நிதிஷ்குமார் அவர்கள் கூட நான் சொல்றேன். என்ன பண்ணீங்கன்னா அவங்க வந்து சரி ரைட் இங்க இருப்போம், வடக்கன்ஸ்லாம் வந்து ஏறிடுறாங்கன்னு சொல்றீங்க. நீங்க இந்த தீபாவளி பொங்கல் இந்த சமயத்துல போய் பாருங்க, சவுத் பவுண்ட் ட்ரெயின்ஸ் எல்லாம் இப்படிதான் இருக்கும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கங்கா.
கள்ளச்சாராய விவகாரத்துல வந்துட்டு பலரும் வேற வேற கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள் சொன்னதை கேட்டீங்களா சார்?
அதாவதுங்க, நாமெல்லாம் வந்து அவரை கலாச்சின்னுக்கிறோம். ஆனா தேர்தலில் தோத்து போனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தேர்தலில் வந்து சீட்டே கொடுக்காட்டாலும் எந்த அளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான யோசனைகளை சொல்லிட்டு வராரு அப்படின்னு தெரியுதா?
இல்ல, அப்ப ஆனா மூணு சதவீத வாக்கு கிடைச்சது.
நிஜமாவே
இப்போ ராஜ்யசபா எம்பி சீட்டும் கிடைச்சிருக்குல்ல சார்?
அது சொல்ல முடியாதுங்க. ஆனா ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து காங்கிரஸ்ல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமா சசி தரூர் அவர்கள் வந்து எனக்கு போட்டியா? வேற ஒண்ணும் இல்லைங்க, அவர் பேசுறது புரியாது, இவர் பேசுறதும் புரியாது, அதனால ஒத்தர் மட்டும்தான் புரியாம பேசலாம் அப்படின்றதுக்காக நான் வேற எதுவும் சொல்லல. நீங்க பாட்டுக்கு ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. சி அவரு அந்த ஒரு நியூஸ் ஏஜென்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு ஆங்கிலத்துல. அதுல அழகா ஒரு கருத்து சொன்னாருங்க. அதாவது அளவோடு குடி அப்படின்னு வேற ஒரு அட்வைஸ் சொன்னாரு. ஆனா என்ன அளவுன்னு தெரியல. ம் அப்ப இனிமே என்ன பண்ணணும், அந்த டாஸ்மாக்லலாம் இந்த மது நாட்டுக்கு வீட்டுக்கு உடலுக்கு கேடு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரோட்ல ஸ்பீட் லிமிட் போட்டிருப்பாங்க, நாற்பது ஐம்பது அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து எவ்வளோ லிமிட்டு அப்படின்றத வந்து ஒரு கமிட்டி போட்டு ஆராய்ஞ்சு அதை டாஸ்மாக்ல தொங்க விடணும். அந்த லிமிட் கூட பார்த்தீங்கன்னா மாறும். இந்த பேர் அப்படின்னா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கும், விஸ்கி பிராந்தி அப்படின்னு ஒவ்வொரு சரக்குக்கும் ஒவ்வொரு லிமிட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரே லிமிட் வைக்க முடியுமா? ஸோ அந்த லிமிட்டு கொண்டு வரலாம். இது ஒரு நல்ல ஐடியா. அப்புறம் என்ன சொன்னாரு,
இல்ல, அவர் சொல்லியிருக்க வந்து பிராக்டிக்கலா சொல்லியிருக்காரு சார். இப்ப சாலை விபத்து நடக்குதுன்னா வந்துட்டு போக்குவரத்தே நிறுத்துங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த விபத்துகள் நடக்குன்னா வந்து டாஸ்மாகே வேண்டாம்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ சாலை விபத்துனா போக்குவரத்தே கூடாதுன்னு சொல்ல முடியாது. கரெக்ட். போக்குவரத்து அப்படின்றது அத்தியாவசியம், சரக்கு அடிக்கிறது அத்தியாவசியமா? அளவோடு குடின்றாங்களே, சரக்குக்கு அளவு என்னன்னு தெரியுமா? டாக்டருங்களை போய் கேளுங்க. டாக்டர் எந்த அளவுக்கு நான் டெய்லி குடிச்சா நான் வந்து நல்லா இருப்பேன்? இப்போ வைட்டமின் டேப்லெட்ஸ் இருக்குங்க, அது கூட பார்த்தீங்கன்னா சிலது ஓவர் டோசேஜ் எடுத்துக்கினா இல்லை வைட்டமின் சிலது நம்ம மாத்திரைகளாக எடுத்துக்கும் போது அது வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால எல்லாமே டாக்டருடைய அறிவுரைப்படி தான் சாப்பிடணும்னு சொல்றாங்க. இது உடலுக்கு தேவையானது வைட்டமின், சரியா? எப்படி சரக்கு இதுல வந்து ஃபைபர், புரோட்டீன், வைட்டமின் இதெல்லாம் இருக்குதா? உடலுக்கு ரொம்ப தேவையா? எந்த ஒரு டாக்டராவது ஆ டெய்லி நீங்கள் எவ்வளோ சரக்கு அடிச்சிங்கன்னா உங்க உடம்பு வந்து அப்படியே புத்துணர்ச்சியோடு இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அது நான் அளவோடு அப்படின்னது. இந்த விஷத்தை கூட அளவா குடி அப்படின்னு வரேன். அப்ப திருட்டு கூட நீங்க அளவா செய்யுங்க, ஒரேடியா செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க? ஆனா அது ஒரு ஐடியா சொன்னாருங்க. அதாவது இந்த சைக்கியாட்ரிஸ்ட் மனநல அதெல்லாம் வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதுதான் வந்து நான் ஆக்கப்பூர்வமான சிந்தனையா பாக்குறேன். சரி, தமிழ்நாட்டுல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு நூறு அப்படின்னு வச்சா கூட குறைஞ்சது ஒரு தோராயமா ஒரு மூவாயிரம் யூனிட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ரெண்டு ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணணும். அப்போ ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு அட்டெண்டர், அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு கிளர்க்கு அப்படின்னு ஒரு யூனிட்டுக்கு ஆறு பேர் அப்படின்னா மூவாயிரம் யூனிட்டுக்கு பதினெட்டாயிரம் பேர், பதினெட்டாயிரம் வேலை வாய்ப்பு. யோசிச்சு பாருங்க.
இல்ல சார், அதுக்கு அதுக்கும் அவரே ஐடியா கொடுக்குறாரு.
ஆனா
டாஸ்மாக்ல இருந்து வந்த வருமானத்தை இதுக்கு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட். இதுல இன்னொன்னு எனக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. அஃப்கோர்ஸ் கமல்ஹாசன் எப்ப பேசினாலும் குழப்பமா தான் இருக்கும். இப்போ அந்த மனநல அவங்கள என்ன சொல்றது, சரி சைக்காட்ரிஸ்ட்னு சொல்லிடுவோம். அவங்க கிட்ட போனோம்னா சரக்கடிப்பதற்கு முன்னாடி போகணுமா இல்லை சரக்கடிப்பதற்கு பின்னாடி போகணுமா? அது ஒரு கேள்வி இருக்குதுங்க. அதுக்கப்புறமா அந்த டெய்லி போனோமா இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை போனோமா? இப்போ டெய்லி போனோம் அப்படின்னா கூட்டம் அதிகமாயிரும். அப்புறம் அந்த ஒரு யூனிட்டு அப்படின்றது பத்தாதுங்க. ஒவ்வொரு கடைக்கு பக்கத்துலேயும் ஒரு பத்து இருபது யூனிட் வைக்கணும். அப்போ வந்து பதினெட்டாயிரம் பேர் அப்படின்றது ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கூட இருக்குதுங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் சம்பளம்னா கட்சியில் போகிற போக பார்த்தா டாஸ்மாக் வருமானம்லாம் இங்கேயே போயிரும் போல இது.
அதுக்கு பேசாம சரக்கு கடை இழுத்து மூடிட்டா இந்த பிரச்சனையே கிடையாது இல்ல. இதெல்லாம் கேட்டா என்ன சொல்லுவாரு? குடிக்காது என்னெல்லாம் சொல்ல முடியாது, அளவோடு குடிக்கணும், குடியும் குடுத்தனமா வாழுங்க அப்படின்னு சொல்றத தப்பா புரிஞ்சுக்கினார் போல இருக்குது. அது அந்த குடி வேறங்க. ஔவையார் கூட தான் சொன்னாங்க, என்னது குடி உயர கோன் உயரும்னு சொன்னாங்க. அது இவர் தப்பா புரிஞ்சினார் போல இருக்குது. இந்த குடி உயர்ந்தா கோன் உயரும் அப்படின்னு நினைச்சுன்னு இந்த மாதிரி சொல்லிட்டார் போல இருக்குது
இல்ல பூர்ண மதுவிலக்கு பாசிபிள் இல்ல அப்படிங்கிறது எல்லா கட்சியிலுமே ஒத்துக்கிற விஷயம் தானே சார்?
அப்படின்னு யார் சொன்னா? எங்க அண்ணன் சீமானை கேளுங்க, பீகார்ல என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க? பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துக்கிறாங்களா இல்லையா? அப்புறம் அவங்க பண்ணும்போது ஏன் எங்க பண்ண முடியாதா? வடக்கன்ஸ்னு சொல்றீங்கல்ல, நம்மளை விட எல்லா இண்டெக்ஸ்லயும் கீழே இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, இப்ப அங்க சரக்கே கிடையாது. அது மட்டும் இல்ல, ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அதாவது ஒருத்தர் வந்து பாட்னா ஏர்போர்ட்ல இறங்குறாருங்க, வேற மாநிலத்திலேருந்து வராரு. அங்க இருக்கும்போது வச்சு இந்த பாட்டில் எடுத்து வந்து இறங்கிக்கிறாருங்க. இங்க பார்த்த உடனே பிடிச்சி அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறாங்க. இப்ப பெண்கள் எல்லாம் வந்து நிதிஷ்குமாருக்கு பெரிய அளவில் ஆதரவுனா இதான் காரணம். எப்பா டெய்லி குஷ்டு வந்து அடிப்பான் இவன், சம்பாதிக்கிற ச அதில் பாதி பேர் எங்க வேலைக்கு போறது, குடி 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 அப்படின்னு ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க. உன்னால் முடியும் தம்பி, நம்ம கமல்ஹாசன் படம் தான், அதுல பாருங்க அந்த குச்சிட்டு எப்படியெல்லாம் வந்து அவங்க நாசமா போறாங்க அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு அப்படியே டகால்ட்டி அடிச்சு இந்த பக்கம் வந்துட்டாரு. அதனால அவங்க வேலைக்கு போறதும் கிடையாது. இப்போ அந்த பீகார் நிலைமையை சொல்றேன். அந்த பெண்கள் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாதிச்சுன்னு வந்தாங்கன்னா அதை புடிங்கன்னு போய் குடிக்கிறது இப்படிலாம் இருந்தது. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு
ஆனா நீங்க சொல்ற மாதிரி பீகார்ல வந்து பூர்ண மதுவிலக்கு இருக்கிறதுனால தானே சார் கள்ளச்சாராய புழக்கமும் இருக்கு.
ஏங்க அப்போ மதுவிலக்கு இருந்தா கள்ளச்சாராயம் சரி, இப்ப இங்க சரக்கு இருக்கும்போதே கள்ளச்சாராயம் இருக்குது, அதுக்கு என்ன சொல்றீங்க? ஐயோ கள்ளச்சாராயம் சொல்லக்கூடாது, அது என்னது விஷச்சாராயம், இல்லைன்னா டேஷ் சரக்கு அப்படி சொல்லிக்கலாம். அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ரவிக்குமார் ரொம்ப அழகா கேட்டாரு. இப்ப கள்ளச்சாராயம் பெருகும்னு சொல்லி தானே நீங்க வந்து டாஸ்மாக திறந்தீங்க, அரசே மதுகளை மதுவை விற்பனை செய்கிறது அப்படின்னு. அப்ப நீங்க மதுவை விற்பனை பண்ணும் போதும் வந்து கள்ளச்சாராயம் இருக்குது, விஷச்சாராயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டார். என்ன பதில் சொல்ல போறீங்க? கூட்டணியில இருக்க கட்சி தான். இதுக்கு ஏதாவது ஒரு லாஜிக்கலா ஒரு பதில் சொல்லுங்க.
அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே வந்து எலெக்ஷன் டைம்ல தான் ஆக்டிவ் ஆயிருவாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கும். இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல வந்துட்டு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநரை போய் சந்திச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. சட்டமன்றத்திலையும் வந்துட்டு ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இதை எதிர்த்து. ஸோ வந்து அவங்க ஒரு கோர்ஸ் கரெக்டிவா இதை பண்றாங்களா சார்?
அதாவது தேர்தல் நேரத்துல தான் ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னா அது வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த காலத்துல அது கூட கரெக்டா எலெக்ஷன் நேரத்துலலாம் கிடையாது. தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடியிலேருந்து இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடும், கட்சி பணிகள் அது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியும், அந்த திமுகவை பெருசா ஒன்றும் பண்ண வேணாம், அவங்களே வந்து ஒரு கெட்ட பேர் சம்பாதிச்சுப்பாங்க அப்படின்னு அவங்க நம்பி இருந்தார்கள். ஸோ அதனால அப்படின்னு வச்சுக்கலாம். பட் அதே பாணி எல்லாருமே பண்ண முடியாது இல்லையா? தோனியோட ஸ்டைல் அப்படின்னா அது தோனி மட்டும்தான் பண்ண முடியும். அந்த ஸ்டைலை அடுத்து அவங்க ஃபாலோ பண்ண முடியாது. அண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் அதிமுக ஏதாவது சுறுசுறுப்பா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது. இந்த கிளாம்பாக்கம் பிரச்சனையில சிறு சிறு பிரச்சனைகள் அப்படின்னு எதிர்கட்சி தலைவரே ஜால்ரா தட்டாத முறையா பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லும்போது எலெக்ஷன்ல வாங்கின அடிதான் அவர்களை இந்த மாதிரி இயங்க வைத்திருக்கின்றது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இது வந்து கொஸ்டின் ஆஃப் சர்வைவல் அப்படின்னு. இனிமேலையும் வந்து கூட்டணி கட்சிகளை விட பயங்கரமா தோழமை சுட்டு கொடுத்துருந்தோம்னா அப்படியே நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்றத அதிமுக தலைமை புரிந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதனால அவங்க ஆக்டிவா இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதானங்க ஒரு எதிர்கட்சி அப்படின்றதோட கடமை. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஆளுங்கட்சியை வந்து கூட்டணி கட்சியை விட பயங்கரமா ஜால்ரா வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் என்ன ஆகுறது? இது கோர்ஸ் கரெக்ஷன் அப்படின்றதோட இது எப்போ பண்ணியிருக்க வேண்டியது. ஏன்னா இருபத்தி ஒண்ணுல தோத்ததுலேருந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் என்ன பண்ணாங்க அவங்க எதிர்கட்சியா? ஒண்ணுமே பண்ணல. பாஜக தான், annamalai தான் எங்க எதிர்கட்சியா செயல்பட்டு வந்தாருன்னு வச்சுக்காங்களேன். இப்ப இந்த தோல்வி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெசனை கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொல்லுவேன். ஸோ கோர்ஸ் கரெக்ஷன் அப்படின்றத பாடம் படிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இல்ல, பாஜக தான் எதிர்கட்சியா செயல்படுறதுன்னா ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது மட்டுமே ஒரு எதிர்கட்சிக்கான வேலையா சார்?
ப்ரெஸ் மீட் கொடுக்கறது அப்படின்னு மட்டும் சொல்லலை நான்.
போராட்டம் பண்றது
முதல்ல இல்லை இல்லை போராட்டம் இல்லை, இந்த முறைகேடுகளை வெளிக்கொணர்வது, இந்த ஆவின் ஸ்வீட் டெண்டர்லேருந்து எடுத்துக்காங்க. எத்தனை விஷயங்கள்ல அவங்க வந்து சரியா இதெல்லாம் செயல்பட்டார்கள். இதெல்லாம் எதிர்கட்சி பண்ண வேண்டிய வேலை இல்லை. அதெல்லாம் வந்து அதிமுக எதுவுமே பண்ணலைல்ல, அதைத்தானே பண்ணீங்க. ப்ரெஸ் மீட்டு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு ஆதரவு வந்திருக்குமா சொல்லுங்க? இத்தனை பேர் இன்னைக்கு பாஜக பின்னாடி வருவாங்களா? ஒரு கட்சி வளருதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பாருங்க, அந்த கட்சியில ரவுடியெல்லாம் போய் சேர்றாங்க. ஏன்னா மற்ற கட்சியிலலாம் ரவுடியே இல்லாத மாதிரி அவங்கெல்லாம் அப்படியே வந்து ஒரு செலெக்ஷன் எக்ஸாம் வச்சு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கடைசியாக படிச்ச காலேஜ் ஸ்கூலில் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி அப்படி தான் சேர்க்குறாங்க. மற்ற கட்சியெல்லாம் பாஜகவில் தான் ரவுடிங்க போய் சேர்ற மாதிரி ஐயோ ரவுடிகளுக்கெல்லாம் புகலிடம் கொடுக்கிறார்கள் எல்லாரும் சொல்றாங்கல்ல.
இல்ல, அது வந்து வேற கட்சிக்காரவங்க சொன்னா பரவாயில்ல சார். அந்த கட்சியை சேர்ந்த தமிழிசை அவர்களே சொல்றாங்களே, நான் தலைவரா இருக்கும் போது சமூக விரோதிகள் சேர்க்கல, இப்போ annamalai வந்து
அவங்க தலைவராக இருக்கும்போது நிறைய பேரே சேரலை, அது வேற விஷயம். எத்தனை உறுப்பினர்கள் சேர்ந்தாங்க அதை சொல்லுங்க. வேறங்க, ஜனங்க மக்கள் அது வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் குரூப் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஆயிரம் பேர் அப்படின்னு சொன்னா ஆயிரம் பேரும் நல்லவங்களா இருப்பாங்களா? அதே மாதிரி தான் கட்சியில வந்து சேர்றவங்களும் இருப்பாங்க. ஸோ கட்சியில இது மாதிரிலாம் வர எலிமெண்ட்ஸ் உங்க கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா அப்பவே வந்து நிறைய பேர் கட்சி வந்து சேர்றாங்கன்னு தெரியுது. நீங்க தலைவரா இருக்கும்போது உறுப்பினர் எத்தனை பேர் சேர்ந்தாங்கன்னு சொல்லுங்க. மிஸ்கால்லாம் குத்துந்தாங்க, அப்பவே வந்து எத்தனை பேர் சேர்ந்தாங்கன்னு தெரியல. இதுல நீங்க சொல்றீங்களா நான் தலைவரா இருக்கும்போது அவங்க சேரல இவங்க சேரல அப்படின்னு? ஓட்டு கூட தான் சேரல நீங்க தலைவரா இருக்கும்போது, அதுக்கு என்ன பண்ணீங்க?
இந்த விவகாரத்தை தொடர்ந்து சட்டசபை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு ரெண்டு நாளா. அதுல வந்து பாமக எம்எல்ஏ ஒரு கேள்வி வச்சிருக்காரு. அதாவது வன்னியருக்கான உள் இடஒதுக்கீடு அப்படின்றது எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னா வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு நடத்தினாதான் அது பாசிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட பின்னணி அப்படிங்கிறது என்ன சார்?
அதாவதுங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் உரிமைகளில் மத்திய அரசாங்கம், ஓ சாரி ஒன்றிய அரசாங்கம் தலையிடுகிறது, எங்க உரிமைகளை எல்லாம் பறித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா எல்லாத்தையும் நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க. அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வோம்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு தான் பாமக தரப்புல சொல்லியிருக்காங்க, நீங்க எதுக்கு அவங்கள கேட்குறீங்க, பீகார்ல எப்படி பண்ணாங்க, கர்நாடகால எப்படி பண்ணாங்க, அதெல்லாம் மாநில அரசாங்கம் தானே பண்ணுச்சு. என்ன அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஸ்பெஷல் ரைட்ஸ் கொடுத்தாங்களா? அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படின்னா ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? உரிமை இருக்கு இல்லைன்றது செகண்டரிங்க. நீங்க என்ன சொல்றீங்க? மாநிலங்களுக்கு அதிக உரிமை வேண்டும், எங்க உரிமைகளை பறித்துக் கொள்கிறது அப்படிதானே சொல்றீங்க. அப்ப இருக்கிற உரிமையை விட்டு கொடுத்து போட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு மனம் இல்லை, அதானே? நீங்க எடுங்க. மத்திய அரசாங்கம் வந்து இது கூடாது அப்படின்னு சொன்னா அப்ப சொல்லுங்க, பாத்தீங்களா நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம், ஒன்றிய அரசாங்கம் தான் தடை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இல்ல கோர்ட்ல வந்து ஸ்டே வாங்கினாங்க யாராவது போயிட்டு அப்படின்னு சொன்னா பாருங்க நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம், யாரோ வந்து இதை விரும்பாதவர்கள் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டாங்க அப்படி சொல்லுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றிய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறது அப்படின்னு எது கேக்குறீங்க? அப்ப பீகார்ல நிதிஷ்குமார் பண்ணாரு, கர்நாடகால பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து தைரியம் இருக்குது, உரிமை இருக்குது, தமிழகத்துக்கு இல்லையா? என்னங்க ஆச்சரியமா இருக்குது இது. இதைத்தான் பாமகல கேக்குறாங்க. இந்த உள்ஒதுக்கீடு கொடுப்பது அப்படின்றது வந்து இந்த அரசாங்க இப்போ இந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆஹ் அதே மாதிரி நீங்க கொடுங்கன்னு கேக்குறாங்க.
முஸ்லீம்கள் கொடுத்திருக்காங்க.
ஏன் நீங்க தள்ளி போறீங்கன்னு கேக்குறாங்க. இதுல என்ன தப்பு இருக்குது? எல்லாத்துக்கும் வந்து உரிமை உரிமைன்னு சொல்றவங்க இதுக்கு மட்டும் உரிமை ஏன் அந்த பக்கம் ஒன்றிய அரசாங்கம் பக்கம் தள்ளி விடுறீங்க?
தமிழ்நாட்டுல சட்டசபை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து இந்திய அளவுல வந்து நாடாளுமன்றமும் நடந்துட்டு இருக்கு. எம்பிஸ் வந்து பதவி ஏத்துட்டு இருக்காங்க. modi அவர்கள் இந்த சமயத்துல ஏன் சார் எமர்ஜென்சியை பத்தி பேசணும், இப்போ இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசாம?
நல்லா கேள்வி கேட்டீங்க. இந்த பாபர் மசூதி இடிப்பு அப்படின்றத பத்தி எத்தனை வருஷமா பேசினுக்கிறோம்? கோத்ரா கலவரம் அதை பத்தி எத்தனை வருஷமா பேசினுக்கிறோம்? இன்றைக்கு சொல்ல போனா இந்த ஜூன் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் வந்து எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு எங்க அண்ணன் ராகுல் காந்தி சொல்றாரு, அரசியல் சட்டம் அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு. அதுக்காகத்தான் ஜனங்க வந்து காங்கிரஸுக்கு ஆட்சி அமைக்க சான்ஸ் கொடுக்காம பாஜக மறுபடியும் கொண்டாந்து வச்சுக்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய அடிப்படை உரிமை அப்படின்றது உயிர் வாழ்கின்ற உரிமை, ரைட் டு லைஃப். இதுவே கிடையாதுன்னு அரசியல் சட்ட சட்டத்தையே ஒதுக்கி வச்சவங்க தான் இந்திரா காந்தி அம்மையார். ஓ இன்னைக்கு அரசியல் சட்டத்துல வந்து செக்யூலர்
அவங்க வந்து இந்தியா ஜனநாயகத்தை பாதுகாக்க தான் எமர்ஜென்சி கொண்டு வந்தேன் அப்படின்னு தானே சொல்றாங்க.
அப்படியா? அப்போ அதே இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு modi அவர்கள் நாளைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்தா நீங்க எல்லாம் கை சேர்ந்து கைத்தட்டி வரவேற்பீங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க. அங்க இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக கிடையாது, அவங்க பதவி அந்த எம்பி பதவி செல்லாது அப்படின்னு தீர்ப்பு வந்ததுங்க. அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணாங்க, முப்பது நாள் டைம் கொடுத்தாங்க. ரைட்டு, நீங்க பார்லிமெண்ட்ல கலந்துக்கலாம், ஆனா ஓட்டு எடுப்பில் கலந்து கொள்ள முடியாது, அதுக்குள்ள வேற பிரைம் மினிஸ்டர் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு. அதனால கபால்னு அவங்க எமர்ஜென்சி கொண்டு வந்துட்டாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, அப்போ ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லாம வந்துச்சு சார் இந்தியன்
என்ன ஸ்டெபிலிட்டி இல்லைன்றீங்க? மெஜாரிட்டியோட தான் ஆட்சியில் இருந்தார்கள் அவர்கள். அப்போ அதாவது எழுபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் இதெல்லாம். எழுபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி இந்திரா ஹட்டாவ், எப்படி இவங்க வந்து modi யை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு ஆரம்பிச்சாங்களோ அந்த மாதிரி இந்திரா ஹட்டாவ்னு கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கமால் கரீபி ஹட்டாவ் அப்படின்ட்டாங்க. சொல்லப்போனா காங்கிரஸ்ல ஒரு விஷயத்துல நீங்க பாராட்டணும், அது ஐம்பது அறுபது வருஷமா இதையே தான் சொல்லியிருக்கிறாங்க, வறுமையை ஒழிப்போம் வறுமையை ஒழிப்போம்னு ஒழிச்சா மாதிரி தெரியல அவங்க. ஸோ எமர்ஜென்சி சொல்லப்போனா ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் அரசுல வந்து ஊழல் அதிகமாகிவிட்டது, சூட்கேஸ் கல்ச்சர் இது அதிகமாகிவிட்டது. ஏன்னா இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த கம்பெனிகள்லாம் வந்து கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுப்பது அப்படின்றத பேன் பண்ணிட்டாங்க. எதுக்காகனா அப்பவே இந்த தாராளமய பொருளாதாரம் அப்படின்றத பத்தி எதிர்கட்சி வரிசையில் இருந்த கட்சிகள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி லைசன்ஸு கண்ட்ரோலு இதெல்லாம் இருந்தால் பொருளாதாரம் வளராதுன்னு. அப்போ அந்த நிறுவனங்கள்லாம் என்ன பண்றாங்க, ஒண்ணு வேணாங்க, இன்னைக்கு வந்து நீங்க இப்படி நடந்து போனீங்கன்னா ஏதாவது டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா போதும், கபாலும் உங்களை கொண்டு போய் ஒரு டூ வீலர் மேல உட்கார வச்சு சார் பணம்லாம் அப்புறம் கட்டிக்கலாம் சார் அப்படின்னு கொடுத்து விட்டுருவாங்க. ஸ்கூட்டர் புக் பண்ணீங்கன்னா ஏழு வருஷம் எட்டு வருஷம் வெயிட்டிங் லிஸ்ட்டுங்க, தெரியுமா உங்களுக்கு? அப்படி இருந்த காலகட்டம். இவ்வளவுதான் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க, அதுக்கு மேல ஒண்ணு கூட ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ
அந்த லைசன்ஸ் சார்ஜ் அபாலிஷ் பண்ணது கூட நரசிம்மராவ் தானே சார், காங்கிரஸை சேர்ந்தவர்.
அடையாங்க, எப்ப எழுபத்தி ஒண்ணை பத்தி நான் பேசினுக்கிறேன், நீங்க என்னன்னா தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் அவர் அபாலிஷ் பண்ணதை பேசினுக்கிறீங்க. அப்பவே அபாலிஷ் பண்ணியிருந்தா இன்னும் எவ்வளவோ மேல போயிருப்போம் நம்ம. அண்டு நரசிம்மராவ் வந்து காங்கிரஸ்காரரா இவங்க ஏத்துக்கவே இல்லை. இன்னி வரைக்கும் வந்து அவங்க வந்து அவருக்கு மரியாதை கொடுப்பதே இல்லை. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த காலகட்டத்தில் இது மாதிரி பேன் பண்ண உடனே அப்போ அரசாங்கத்துக்கு மட்டும் என்னன்னா இந்த லைசன்ஸ் இதெல்லாம் வச்சு சூட்கேஸ் கல்ச்சர் அப்படின்றது தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களுடைய குற்றச்சாட்டு. இது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மூவ்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த தேர்தல் முறைகேடுகள் அப்படின்ட்டு அவங்க எம்பி பதவியிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க அலகாபாத் ஹைகோர்ட்லன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. அவங்க தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இதுக்கு தான் கொண்டு வந்தாங்களே தவிர ஜனநாயகத்தை காப்பாற்றுறது கிடையாது. சரிங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றணும், அதுக்கு தான் எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னா சரி, இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படின்னு தானே எதிர்கட்சிகள்லாம் சொல்லின்னு இருக்கிறாங்க. அப்ப எல்லாமா சேர்ந்து modi அவர்களே நீங்க உடனடியாக ஒரு மறுபடியும் எமர்ஜென்சியை கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லுங்க. நானே நேரா சொந்த காசை போட்டு டெல்லி போயிட்டு modi அவர்கள்கிட்ட சொல்லி எமர்ஜென்சி கொண்டு வாங்கன்னு கேட்டு வரேன். செய்யறாரோ செய்யலையோ அது வேற விஷயம்.
சார், என்சிஆர்டி சிலபஸ்ல இருந்துட்டு பாபர் மசூதி பத்தின பாடத்தை வந்து நீக்கியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஹிஸ்டரியை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் எமர்ஜென்சி பீரியடு, அதுக்கப்புறம் வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வந்து பார்ட்டிஷன் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லணும் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ அவங்களோட ஸ்டாண்டே வித்தியாசமா இருக்கே சார், ரொம்ப ஐரானிக்கலா இருக்கு.
ஓ ஓகே. அதாவது இந்தியா அப்படின்றது வந்து ஒரு மாபெரும் நாடாக இருந்தது. வெள்ளைக்காரன் வந்து நம்மளை குட்டி சோறாக்கினா நாசம் பண்ணா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அண்டு இன் அன்றைக்கு இருந்த அந்த ஒன்றிணைந்த பாரதம் அப்படின்றது இன்னைக்கு இந்த பக்கம் பாகிஸ்தானா போயிடுச்சு, அந்த பக்கம் பங்களாதேஷா போயிடுச்சு, இப்படி துண்டு துண்டா போயிடுச்சுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா நாடு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் இது இன்னும் மோசமாகாமல் இருப்பதை தடுக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிறீங்களா? சரி, அடுத்தது பாபர் மசூதி இடிப்பு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு கலவரம் நடந்தது, உங்களுக்கு தெரியுமா?
எந்த இடத்துல?
ஆ டெல்லியில சீக்கியர்கள் ஆயிரக்கணக்கான பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இந்திரா காந்தி அவர்களது அசாசினேஷன், ப்ளூ ஸ்டார்ல இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு அதை தொடர்ந்து டெல்லியில நடந்த கலவரங்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹர்கிஷன் லால் பகத், சஜன், இந்த மாதிரி நிறைய காங்கிரஸ் தலைவர்கள் மேல குற்றம் சாட்டப்பட்டது. இன்னும் அந்த கேஸ் நடந்துக்குதுன்னு வச்சுங்க. அதை பத்தியும் படிக்கலாமே, அதை பத்தியும் வந்து பாடப்புஸ்தகத்துல சேர்க்கறதுக்கு ஒத்துப்பீங்களா? அதே மாதிரி கேரளால ஏராளமான கலவரங்கள், அது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அதை பத்திலாம் சேர்த்தா ஒத்துப்பீங்களா? சரி, ஒன்று செய்யலாம். காஷ்மீர்ல அந்த காஷ்மீரி பண்டிட்கள் வந்து லட்சக்கணக்கான பேர் சொந்த நாட்டிலேயே ஊட்ட விட்டுட்டு அகதிகளா வெளில வந்தார்கள். ஏராளமான பேர் படுகொலை செய்யப்பட்டனர். அதை பத்தி இல்லாமும் பாடமா படிக்கலாமா? ஏன் அதை மட்டும் வேணாங்கிறீங்க? இது ரொம்ப ஐரானிக்கலா இருக்கு நீங்க சொல்றது.
இல்ல சார், அது எல்லாத்த பத்தியும் படிக்கணும். இப்போ ராகுல் காந்தி தன்னோட Twitter பக்கத்துல ஒரு பத்து பிரச்சனையை பத்தி போட்டிருக்காரு சார். அதாவது என்டிஏ வந்துட்டு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு நீட் விஷயத்த போட்டிருக்காரு, வாட்டர் ஸ்கேர்சிட்டி போட்டிருக்காரு, ட்ரெயின்ல வந்துட்டு ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல எல்லாரும் ஏறுறதை பத்தி போட்டிருக்காரு. அவருக்கு போட்டிருக்க பத்து விஷயமே வந்துட்டு விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் சார் இருக்கு. அதை பத்தி ஏன் பேச மாட்டாங்க?
இப்போ இந்த நீட் தேர்வு முறைகேடுகள் அப்படின்றது, இந்த மாதிரி தேர்வுல முறைகேடுகள் நடப்பது இதுதான் முதல் தடவையா? I am not justifying இது, அது நடந்ததுனால இது சரி அப்படின்னு நான் சொல்லலை. சிஸ்டத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், இந்த மாதிரி தவறுகள் நடக்காம நடவடிக்கை எடுக்கணும், அதை நான் ஒத்துக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல அசோக் கெலாட் அவர்கள் சிஎம்மா இருக்கும்போது ஏழு தடவை லீக் நடந்திருக்குங்க. அதுக்கெல்லாம் அண்ணன் ராகுல் காந்தி ஏதாவது குரல் கொடுத்தாரா? தெலுங்கானாலன்னு நினைக்கிறேன், அங்க நடந்த ஒரு பிரச்சனையில இவர் குரல் கொடுத்தாரு, ஆ இந்த மாதிரி லீக் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கே சி ராவ் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது அது ஒரு லீக். ஆனா ராஜஸ்தான்ல ஏழு தடவை, அதுதான் ஹையஸ்ட்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அந்த பர்டிகுலர் பீரியட் எடுக்கும்போது. அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவார் அவரு? அடுத்தது வாட்டர் ஸ்கார்சிட்டி. இப்போ டெல்லியில பாத்தீங்கன்னா இந்த ஜல் போர்டு அப்படின்னு இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இருந்த கடன் தொகை பல மடங்கு பெருகி இருக்கின்றது இப்போ.
அடுத்தது அந்த டேங்கர் மாஃபியா அப்படின்னு குற்றம் சாட்டினார். இன்னைக்கு அவங்களுக்கு ஆதரவா அவர் பேசி நிற்கிறாருங்க. எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. ஏதாவது கேட்டா உடனே பக்கத்து மாநிலங்கள் இல்லை ஒன்றிய அரசு மேல பழி போடுறது, இப்படியே தான் பண்ணி நிற்கிறாரு. இவர் வந்து டெல்லியில மட்டும் ஆட்சியில இருக்கும்போது பாருங்க, பஞ்சாப் ஹரியானால ஸ்டபிள் பர்னிங், அதாவது இந்த அறுவடை செஞ்சுட்டு அது இருக்கு இல்லையா, அதை வந்து கொளுத்தி விட்டுருவாங்க. அந்த புகை டெல்லியில வருது, காற்று மாசுபடுகின்றது அப்படின்னு கத்தினாருங்க. சரி, அப்போ பஞ்சாபுக்கு போனீங்க இல்லையா, இவங்க தானே இப்ப ஆட்சிக்கு இருக்காங்க, அப்போ அது குறைந்து விட்டதா, அதை நிறுத்திட்டாங்களா அப்படின்னா வாயே திறக்க மாட்டாரு. இவரு கட்சி மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணி போட்டு ஹரியானால இருந்து தண்ணி கொடுங்க, அங்கேருந்து தண்ணி கொடுங்க, இங்கேருந்து தண்ணி கொடுங்க அப்படின்னா, ஏங்க நான் கொரோனா காலத்துல பார்த்தோமே ஆக்சிஜன் எவ்வளோ தேவை அப்படின்றத கணக்கு கூட தெரியாம கண்ணா பின்னான்னு இன்ஃபிளேட் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு டெல்லிக்கு நீங்க எவ்வளோ சப்ளை பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர்ஸை வாங்கிட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நாங்கள் வந்து இது ஆக்சிஜன் எவ்வளோ யூசேஜ் ஆகுதுன்னு ஆடிட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் கபால்னு அமுங்கினாங்க. அதனால வாட்டர் ஸ்கார்சிட்டி அப்படின்றது இவர் பண்ண தப்பு. அப்புறம் என்ன சொன்னீங்க, ட்ரெயின்ல ஆ கரெக்ட், இந்த அன்ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ் ரிசர்வ்டு கோச்சில் ஏறுறது நான் நேத்திக்கு தான் நடக்குதா? சொல்லப்போனா காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் அது. என்னன்னா டிமாண்ட் அதிகமா இருக்கு, அந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இவங்க இம்ப்ரூவ் பண்ணாம விட்டு போட்டாங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. சார் பத்து வருஷமா இருந்தாங்களே கேட்பீங்க, எனக்கு தெரியும், அதான் நான் முன்னாடியே வந்துடுறேன்.
இவங்க அந்த பத்-
பாருங்க, இப்ப வந்து ஒரு ரயில் பாதை போடணும் அப்படின்னா ரோடு போடுற மாதிரி டக்குன்னு முடிகிற விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த ரயில்வேஸ் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறது, நிலம் எடுக்க வேண்டியது, அதுக்கு அசிஸ்ட் பண்ண வேண்டியது, இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட். அப்போ முதல்ல ஒரு சர்வே எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அது நிலம் எடுக்கணும். அதுக்கு இப்போ ஏர்போர்ட்டுக்கே வந்து பரந்தூர்ல எவ்வளோ பிரச்சனை நடந்துக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அது வந்து டைம் கன்சியூமிங்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது டபுளிங் ஆஃப் லைன் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில தான் நீங்கள் வந்து சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரி வரைக்கும் டபுள் லைன் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனாக இருந்தது, திருச்சி வரைக்கும் கொஞ்சம் போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் அப்படி வந்தது அப்படின்னு. ஸோ அப்போ சிங்கிள் லைன் இருக்கும்போது டிலே இருக்க தான் செய்யும். டபுள் லைனாக இருந்தால் தான் நம்பர் ஆஃப் ட்ரெயின்ஸையும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் திருவாரூர் டு நாகப்பட்டினம் அந்த இதில் பேசஞ்சர் ட்ரெயின், லோக்கல் ட்ரெயினில் வந்து நாலு ரூபா இருந்ததுங்க டிக்கெட்டு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு, சரி ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, விலைவாசியெல்லாம் டீசல் ஏறுது, கரண்ட் விலை ஏறுது, எல்லாம் ஏறுது இல்லையா. அப்போ அந்த Thiruvarur to Nagapattinam ticket fare எவ்வளவா ஏறி இருக்கும் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் தோராயமா.
எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் ஃபேர் ரொம்ப ஏறாது சார், கொஞ்சம் தான்.
இல்லைங்க, நாலு ரூபா இருந்தது, எவ்வளோ ஏறி இருக்கலாம் சொல்லுங்க
ஆ எத்தனை ஹவர்ஸ்ல சார்?
பதினஞ்சு வருஷத்துல?
டுவெண்ட்டி
டுவெண்ட்டியா?
ரெண்டு ரூபா ஆயிடுச்சுங்க.
கம்மியாயிடுச்சு.
ரெண்டு ரூபா ஆயிடுச்சுங்க. ஆளாளுக்கு ஒரு ரூபா குறைச்சாங்க. ஒவ்வொரு மந்திரியும் வந்தவொடனே அவங்க வந்து ஆஹா நான் பாருங்க அள்ளி விடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு ஸ்டேட்ல சிஎம் ஆகணும் அப்படின்றதுக்காக ஆளுக்கு ஒரு ரூபா குறைச்சி ரெண்டு ரூபா குறைச்சிட்டு ரெண்டு ரூபா ஆக்கினாங்க. இப்படிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ ரயில்வே டெவலப்மெண்ட்ல எந்த விதமான அக்கறையும் காண்பிக்கவில்லை காங்கிரஸ் அரசு. அதுக்கப்புறம் அந்த கூட்டணி அரசு அப்படின்னும் போது வரவங்களுக்கெல்லாம் அவங்களோட எய்ம் வந்து இந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை மம்தா பானர்ஜி அவர்களாக இருக்கட்டும், ஈவன் ஈவன் நிதிஷ்குமார் அவர்கள் கூட நான் சொல்லுவேன். என்ன பண்ணீங்கன்னா அவங்க வந்து சரி ரைட் இங்கே இருப்போம், நமக்கு வந்து அந்த ஸ்டேட்ல சிஎம் ஆகணும் அப்படின்றது தான் வந்து குறிக்கோளாக இருந்தது. ஸோ அந்த டெவலப்மெண்ட்டை பற்றி பெருசாக யாரும் இது பண்ணலை. அந்த டப்ளிங்கோ இல்லை வந்து புதிய பாதைகள் போடுவதோ இல்லை இந்த ரோலிங் ஸ்டாக் அதை இன்க்ரீஸ் பண்ணணும், அதை வந்து இன்னும் எஃபிஷியண்ட்டாக இது பண்ணணும் அப்படின்றதுல எந்த விதமான அக்கறையும் காண்பிக்கவில்லை பல வருடங்களாக. ஸோ அதனுடைய விளைவை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் திடீர்னு நேற்றுக்கு தான் வந்து பேசஞ்சர்லாம் இதில் ரிசர்வ் கோச்சில் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க, அவ்வளோதான். நான் கேட்குறேன், அந்த இதில் ஒன்று சொன்னாங்க, பஸ்ஸில் இத்தனை பேர் தான் போகணும் அப்படின்னு ஒரு காலத்தில் சட்டம் இருந்தது. இப்போ கூட ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இந்த சட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஒரு நாலு கிழமை அப்படின்னும் போது ஜனங்க வேற வழி இல்லை. உங்கள் சீட்டில் நீங்கள் நம்ம அந்த ஃபோட்டோலாம் நான் கூட பார்த்தேன், அவங்க வந்து உங்கள் சீட்டில் வந்து உக்காந்திக்கல, ரைட்டுங்க நாங்கள் அப்படியே நின்றுன்னு போகிறாங்க, டிக்கெட் வாங்கிட்டாங்க, ஊருக்கு போய் சேரணுங்க, பண்டிகை வருதுங்க அப்படின்னாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்களா அந்த வடக்கன்ஸ்லாம் வந்து ஏறிடுறாங்கன்னு சொல்றீங்க. நீங்க அந்த தீபாவளி பொங்கல் இந்த சமயத்துல போய் பாருங்க, சவுத் பவுண்ட் ட்ரெயின்ஸ் எல்லாம் இப்படிதான் இருக்கும் கூட்டமா. இது ரோலிங் ஸ்டாக் இன்க்ரீஸ் பண்ணணும், பண்ணுவாங்க. அதனால இவர் சொல்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்னால கவுண்டர் கொடுக்க முடியும். இதே வந்து பத்து நாள் இல்லை, ஒரே வருஷத்துல காங்கிரஸ்ல எவ்வளவு பிரச்சனைகள்னு நான் லிஸ்ட் கொடுக்கவா? அதுக்கெல்லாம் என்ன சொல்வார் அவர்? அவர் யாரும் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க போறது கிடையாது, அவரும் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல போறது கிடையாது. அவருக்கு கேள்விகள் கேட்க மட்டும்தான் தெரியும். தர்மின் ஞாபகம் வந்தா நான் பொறுப்பு இல்லை.
உங்களோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.